அனுதினமும் உம்மில் நான் வளர்ந்திடவே உம் அனுக்கிரகம் தர வேண்டுமே. அனுதினமும் உம்மில் நான் வளர்ந்திடவே உம் அனுக்கிரகம் தர வேண்டுமே.
மீட்பராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை வேளையிலே உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். பரிசுத்த லூக்கா எழுதின சுவிசேஷம் இரண்டாம் அதிகாரம் ஐம்பத்தி இரண்டாவது வசனமும் ரெண்டு சாமுவேல் ஐந்தாம் அதிகாரம் பத்தாவது வசனத்தில் இவ்வாறாக நாம் வாசிக்கிறோம். இயேசுவானவர் ஞானத்திலும் வளர்த்தியிலும் தெய்வ கிருபையிலும் மனுஷர் தயவிலும் அதிக அதிகமாய் விருத்தி அடைந்தார். ரெண்டு சாமுவேல் ஐந்து பத்திலே வாசிக்கிறோம், தாவீது நாளுக்கு நாள் விருத்தி அடைந்தான் என்று சொல்லி. நாம் வாசித்து கேட்டுதான் அந்த வசனங்களில் நாம் பெருக வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். வேதம் சொல்லுகிறபடி நாம் சில காரியங்களில் நாட்களை கர்த்தருக்கென்று நாம் பெருக வேண்டும் என்று சொல்லி பரிசுத்த ஆவியானவரின் நாட்களை வாஞ்சிக்கிறார். முதலில் நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையிலே நம் ஒவ்வொருவரும் அன்பிலே பெருக வேண்டும். அன்பே பிரதானம். கடந்த நாட்களை காட்டிலும் தேவன் மேல் உள்ள அன்பில் நாம் ஒவ்வொரு நாளும் பெருக வேண்டும். அதுபோல சக சகோதரர் சிநேகத்திலும் நாம் பெருக வேண்டும் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. நமக்காக மாத்திரம் ஜெபிக்காமல் மற்றவர்களுக்காகவும் ஜெபிப்பதிலும் பிறரின் பாரம் சுமப்பதிலும் நாம் வளர வேண்டும். தான் கண்ட சகோதரனிடத்தில் அன்பு கூறாமல் இருக்கிறவன் தான் காணாத தெய்வனிடத்தில் எப்படி அன்பு கூறுவான் என்று சொல்லி கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறபடி ஒவ்வொரு நாட்களும் நாம் அன்பில் பெருகுகிறவர்களாக காணப்பட வேண்டும் என்று சொல்லி பரிசுத்த ஆவியானவர் வாஞ்சிக்கிறார். மாத்திரமல்ல, நம் நாட்களை கொடுப்பதில் பெருக வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் விரும்புகிறார். இன்னைக்கு புதிய ஏற்பாட்டு விசுவாசிகள் தசமபாகம் கொடுப்பது சரியா அல்லது தவறா என்கிறதான ஒரு வாதமானது நாட்களை எழும்பிக் கொண்டிருக்கிறது. கல்வாரி அன்பை அறியாத பழைய ஏற்பாட்டு விசுவாசிகள், பரிசேயர்கள் கூட தசமபாகம் கொடுத்திருக்கும் பொழுது சிலுவையினுடைய அன்பை ருசித்தவர்கள் எவ்வளவாய் கொடுக்க வேண்டும், தன் ஜீவனையை நமக்காக கொடுத்தவருக்கு கொடுப்பதில் நாம் பெருக வேண்டும் என்று சொல்லி ரெண்டு கொரிந்தியர் எட்டாம் அதிகாரம் ஏழாவது வசனத்துல வாசிக்கிறோம். ஆகையினாலே நாம் கர்த்தருக்கென்று கொடுப்பதில் நாம் எப்பொழுதும் நாம் முன்னாடி நிற்க வேண்டும் என்று சொல்லி பரிசுத்த ஆவியானவர் வாஞ்சிக்கிறார். அடுத்ததாக நாம் பார்க்கிறதான பொழுது நாம் ஒவ்வொருவரும் ஊழியம் செய்வதில் நாம் பெருக வேண்டும். கர்த்தருக்குள் நான் படுகிற பிரயாசங்கள் வீணாய் போகாது என்பதை அறிந்து ஊழியத்தில் நாம் பெருக வேண்டும் என்று சொல்லி ஒன்று கொரிந்தியர் பதினைந்தாம் அதிகாரம் ஐம்பத்தி எட்டாவது வசனத்தில் வாசிக்கிறோம். நம் அவருக்காக வாழும்படி இயேசு நமக்காக மரித்தாரே. தெய்வ கிருபையானது நம்மை கிறிஸ்துவுக்காக அதிகமாய் பிரயாசப்படக்கூடியவர்களாய் அதை மாற்றும். எனவே எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, நாட்களை நாம் அன்பில் பெருகிறவர்களாய், கர்த்தருக்கென்று கொடுப்பதிலே பெருகுகிறவர்களாய், ஊழியம் செய்வதிலே நாம் பெருகிறவர்களாய், அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழும்படியாக தெய்வ சமூகத்துல நம்மை தாமே அர்ப்பணிப்போம். தேவ கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஜெபிக்கலாமா? நேசிக்கிற அன்பின் நல்ல தகப்பனே, இந்த காலை வேளைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ராஜா. உடைய திருப்பாதத்திலே கடந்து வந்து உம்முடைய முகத்தை நோக்கி பார்க்கிறோம். கர்த்தர் நீர் எங்களை கண்ணோக்கி பார்ப்பீராக. தகப்பனே, நாங்கள் எப்பொழுதும் ஆண்டவரே உமக்கண்டு அப்பா எழும்பி பிரகாசிக்கும் நாமத்தை மகிமைப்படுத்த கர்த்தர் கிருபை செய்யுங்க. அனுதின வாழ்க்கையில் ஆண்டவரே ஆவிக்குரிய நிலைமையில உம்முடைய அன்பிலே பெருகுகிறவர்களாய் சகோதர அன்பை மற்றுள்ளவர்களுக்கு காண்பிக்கத்தக்கதான கிருபைகளை என் தேவன் ஒவ்வொருவருக்கும் நீங்க கொடுப்பீராக. மாத்திரமல்ல ஆண்டவரை, நாங்கள் உம்முடைய ஊழியத்துக்கென்று கொடுப்பதிலும் தகப்பனே உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நாங்கள் எப்பொழுதும் ஆண்டவரே உம்முடைய நாம மகிமைக்கென்று கொடுத்து கர்த்தாவே உம்முடைய நாம மகிமைக்கென்று நாங்கள் வாழ கர்த்தர் ஒவ்வொருவருக்கும் நீங்க கிருபை செய்ய முடியாது நாங்கள் ஜெபிக்கிற ஆண்டவரே. தகப்பனே உமக்கு நன்றி செலுத்துகிறோம். மாத்திரமல்ல, நாங்கள் ஊழியம் செய்வதில் இன்னும் அதிகமாக அப்ப விருத்தி அடைய பலனை பெற்றுக்கொள்ள பெருகுவதற்கு கர்த்தர் கிருபை செய்ய முடியாது நாங்கள் ஜெபிக்கிறோம். அப்படி செய்து தேவனுடைய நாம மகிமைக்கென்று வாழ ஒவ்வொருவருக்கும் நீங்க கிருபை செய்யுங்க. இயேசு நாமத்தை ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
தர வேண்டுமே. அழைத்தவரே உம்மில் பிழைத்திடவே, அவனியில் உமக்காய் உழைத்திடவே. அழைத்தவரே உம்மில் பிழைத்திடவே, அவனியில் உமக்காய் உழைத்திடவே. அர்ப்பணிக்கின்றேன் இன்றே என்னை ஏற்றுக்கொள்ளும் என் இயேசுவே. அனுதினமும் உம்மில் நான் வளர்ந்திடவே உம் அனுக்கிரகம் தர வேண்டுமே. அனுதினமும் உம்மில் நான் வளர்ந்திடவே உம் அனுக்கிரகம் தர வேண்டுமே. என்னால் ஒன்றும் கூடாதையா, எல்லாம் உம்மால் கூடும். என்னால் ஒன்றும் கூடாதையா, எல்லாம் உம்மால் கூடும். அனுதினமும் உம்மில் நான் வளர்ந்திடவே உம் அனுக்கிரகம் தர வேண்டுமே.